இப்போது லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஜாதகருக்கு எந்த மாதிரியான வகையில் விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு அப்பா மூலமாக வந்து எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விரய செலவு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தாயார் மூலமாக வந்து விரய செலவுகள் ஏற்படும். இந்த லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகருக்கு தன்னுடைய இளைய சகோதரன் மூலமாக விரய செலவுகள் ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் புதன் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகருக்கு தன்னுடைய மாமன் வகையறா நண்பர்கள் மூலமாக வந்து விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருந்தாருன்னு சொல்லி சொன்னால் ஜாதகருக்கு அவருடைய குருமார்கள் ஆசிரியர்கள் மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் விரய செலவுகள் ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்தாருன்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகருக்கு அவருடைய மனைவியின் மூலமாக விரய செலவுகள் அதிகமாக ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்தாருன்னா ஜாதகருக்கு அவருடைய மூத்த சகோதரன் மூலமாகவும் சித்தப்பா மூலமாகவும் வேலைக்காரர்கள் மூலமாகவும் அதிகப்படியான விரய விரய செலவுகள் ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் ஜாதகருக்கு அவங்களுடைய தந்தை வழி பாட்டனார் மூலமாக அந்த வகையறா மூலமாக விரய செலவுகள் கிடைக்கும், ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாதகருக்கு அவருடைய தாய் வழி பாட்டியின் மூலமாக விரய செலவுகள் ஏற்படும்.